வாழ்க்கையில் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் தயவு செய்து அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். எதுக்குமே கவலைப்படக்கூடாது சார். ஒரு நியூஸ் படிக்கிறீங்களா டென்ஷன் ஆகாதீங்க. ஏன்னா இப்போ அந்த மாதிரிலாம் டென்ஷன் ஆனீங்க வச்சிங்களேன், நாளைக்கு ரெண்டு நாள் கழிச்சு இன்னொரு நியூஸ் வரும், 7000 கோடி பேங்க்கு ஏதோ ஒன்று வரும், கண்டிப்பாக வந்துனே இருக்குது. நேற்று வந்து நியூஸே சப்புன்னு ஆயிடுச்சு, வெறும் 700 கோடி. என் தலைவன் லெவல் வரவே இல்லை இவனுங்க கிட்ட. என்னய்யா மல்லையா லெவலில் பாதி வரவானவா அந்த மாதிரி தான் நினைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி தான் இருக்கணும். ஓ பேங்க் இப்படி போதே, இன்கம் டேக்ஸில் 85 ரூபா டிடிஎஸ் பிடிச்சதுக்கு நம்மளுக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்கானே அவனுக்கு இவ்வளோ, அதெல்லாம் இப்படிதான் இருக்கும் சார். 5 பேரை கல்யாணம் பண்ணி 6வது ஒரு பொண்ணை கல்யாணம் போகும்போது அரெஸ்ட் பண்ணான் சார் ஒருத்தனை. இந்த தமிழ் பத்திரிக்கைக்காரனுக்கு வித்தியாசமானவனுங்க சார். அவன் வந்து தப்பு கிரிமினல் அவன். ஆனால் அந்த 5 கல்யாணம் பண்ணவன் 6 கல்யாணம் பண்ணவனை போடும்போது எப்படி போடுவான் தெரியுங்களா? காதல் மன்னன். இவன் மோட்டிவேட் பண்ணுறானா எல்லாரையும் அப்படி இருக்க சொல்லி. ஏன் அதே மாதிரி விபச்சாரம் பண்ணுறவங்களை பற்றி இல்லை, விபச்சார அழகிகள் அப்படிதான் போடுவான். அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் அவனுக்கு. காதல் மன்னன், 5 திருமணம் பண்ணியவன். உடனே நீங்கள் உட்காந்துட்டு ஓ 5 பொம்பளைங்களுடைய லைஃப்பை வேஸ்ட் பண்ணிட்டா பாவி பாவி யோசிக்கணும். ஒன்றை வச்சே நம்மளால சமாளிக்க முடியலையே, இவன் 5 எப்படி ஹேண்டில் பண்ணான்? 6வது பிடிச்சிட்டாங்க, இல்லைன்னா அவன் இன்னும் ஒரு படி மேலே போயிருப்பான். சார் இந்த சேலத்துலேருந்து ஒரு பஸ்ஸு ஒரு ட்ரெயினில் வந்தது, ஒரு 500 கோடி ரூபா இன்னும் கண்டுபிடிக்கல. எல்லாம் உடனே 500 கோடி போச்சு. அதுவும் பழைய 500 ரூபாங்க. அவனுங்கெல்லாம் எப்படி மாற்றினானுங்கன்னே தெரில, மாற்றிருப்பானுங்க. உடனே எல்லாரும் ஓ 500 கோடி அநியாயமாக போச்சு. நான் அப்படி பார்க்கறது இல்லை. அந்த ட்ரெயினில் அவன் ஓட்டை போட்டு இறங்கினான் தெரியுமா, அந்த ஓட்டையை பார்த்தேன், இவ்வளோ சூப்பராக இருக்கு, பிசுறு இல்லாமல் ஓட்டை அடிச்சிருக்கான் சார். உண்மையிலேங்க. எங்கள் ட்ரெயினில் திருடுறதுக்கு ஓட்டை போடுறவன் என்ன ஃபெட்லைட் வச்சுக்கிட்டு போலீஸ் பாதுகாப்போட ஏதோ ஒரு திருட்டுத்தனம் பண்ணியிருக்கான். ஆனால் அந்த திருட்டுத்தனத்துலேயும் அவன் கைவண்ணம் பாருங்க, ஒரு பிசுறு இல்லை, ஒரு ஆள் அழகாக ஏறி இறங்கலாம். நான் வந்து 800 ரூபா ஒரு நாளைக்கு கார்பெண்டரை கூப்பிட்டு ஜன்னல் செய்ய சொன்னால் சாஞ்சி செய்கிறான், வேலை சுத்தம். அந்த அதை பாராட்டணும். அந்த மாதிரி தான் பாராட்ட கற்றுக்கணும். பாராட்ட கற்றுக்கணும், இல்லைன்னா கஷ்டம். வீடு வாங்கலான்னு நினச்சேன், இப்போ தெரியும்ல, வீடு லேண்டு இட்டு போய் காமிப்பாங்க நம்மளை. அந்த மாதிரி ஒரு லேண்டு பார்க்கலான்னு ஒரு வண்டியில் வச்சானுங்க. ஏறி உட்காந்தேன், பக்கத்தில் ஒருத்தன், எல்லாம் லேண்டு பார்க்க போகிறோம் சென்னைக்கு அருகேனா.
பக்கத்தில் இருக்கிறவன் என்னை பார்த்து சிரிக்கிறான். நான் அவனை பார்த்து சிரித்தேன். ஏன்னா அவன் பை வச்சுன்னுக்கிறான். நான் சொன்னேன், லூஸு, லேண்டு தானே பார்க்குறோம், இவன் என்ன பையில் பணமே எடுத்துன்னு வரான் அப்படின்னு பை வச்சுன்னுக்கிறாங்க. சிரிக்கிறான். அப்புறம் நானும் சிரிக்கிறேன். தாம்பரங்கிட்ட போனோம். அப்புறம் அவன் என்னை கேட்டான், என்னை பார்த்து கிண்டலாக சிரிக்கிறீங்களா அப்படின்னா. இல்லை சார், பார்த்து இஷ்டப்பட்டால் தானே சார் அட்வான்ஸ் கொடுத்து அப்புறம் நீங்கள் என்ன பையன் எடுத்துன்னு வரீங்கன்னு. சென்னைக்கு அருகேன்னு சொன்னாங்களா அப்படின்னா. ஆமாங்க லூஸு, எனக்கு சொந்த ஊர் விழுப்புரம், இந்த மெட்ராஸில் வேலை செய்கிறேன், சனிக்கிழமையான இந்த மாதிரி வண்டியில் ஏறி உட்காந்துருவேன். சென்னைக்கு அருகேன்னு இப்போ இந்த வண்டி நேராக விக்கிரவாண்டி வரையும் போவோம். போகும்போது கும்பகோணம் காப்பியில் ஒரு காப்பி வாங்கி கொடுப்பானுங்க. குடிச்சிட்டு போயிட்டேன்னா விக்கிரவாண்டியில் இறங்கி நான் ஷேர் ஆட்டோவில் போயிடுவேன். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வர வண்டியில் திரும்பி வந்துடுவேன். இல்லை உண்மையிலே அதாங்க நடந்தது. நான் அப்புறம் தான் நினச்சேன், விழுப்புரம் வந்து சென்னைக்கு மிக அருகே இருக்குது அப்படின்னு. அப்புறம் அது முடியாமல் என்ன பண்ணேன், இங்கே பக்கத்தில் நம்ம இது பக்கத்தில் ஒரு வீடு லேண்டு வாங்கிட்டேன். லேண்டு வாங்கினேன். என்ன ஆச்சு, அது மீனம்பாக்கம் பக்கத்தில் வாங்கி போயிட்டு அங்கே ஒரு MMDA அவர்கிட்ட போய், சார் எனக்கு கட்டுறது கட்டுற 1+1 கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான். ஏங்கன்னு பிளேன் இறங்கும். அப்புறம் நான் கேட்டேன், இன்னும் எல்லா பிளேனும் கரெக்டாக ரன்வேல இறங்குற மாதிரியும் ஒரு 2-3 பிளேன் கடல் போச்சு, இன்னும் கண்டே பிடிக்கல, வருஷக்கணக்கில் ஆயிடுச்சு. என்ன சார்னு. அதான் மீறி கட்டினா அப்படின்னா. எனக்கு என்னென்னா, மீறி கட்டினா என்ன சொல்ல போகிறான், ஃபைன் கட்டுன்னுவான், கட்டிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு மீறி கட்டினான்னு இடிச்சிடுவேன். இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை வீடு, இடிச்சிடுவேன். அப்புறம் சரின்னு சொல்லி ஒன்று வாங்கி ஒரு பூமி பூஜை போட்டேங்க. சர்ருன்னு ஒரு காரு, பூமி பூஜையில் நானும் என் ஒய்ஃபு குழந்தை தான். சர்ருன்னு ஒரு காரு, ஒரு ஆள் வெளியே சொல்லி மாறுங்கினார், சார் நீங்கள் கூப்பிடவே இல்லை வந்திருக்கீங்கன்னு. நான் தான் கவுன்சிலரு, அம்மா செங்கல் எங்கே கொட்ட போகிற, சுண்ணாம்பு எங்கே கொட்ட போகிறேன்னு. அப்புறம் அவர் ஃபீஸை கட்டினேன், முடிஞ்சுது. இந்த கான்ட்ராக்டர் நம்ம என்னங்க பெரிய கான்ட்ராக்டர்கிட்டே கொடுக்க முடியும்? ஏதோ ஒரு வீடு கட்டுறோம் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில். இந்த சித்தால் பெரிய இவங்களை ஒரு கார்டு வச்சுருப்பான் தெரியுமா கான்ட்ராக்டர்னு, அந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட மாட்டினேன். அவன் வீடு கட்டுறான்னு நம்ம சொன்ன எதுவுமே வராதுன்ட்டான். நிற்காது, விழுந்துரும், இதே தான் பேசுவான், அபசகுணமாகவே பேசுவான். அப்புறம் அவன் இஷ்டமாக வீடு கட்டினான். சரியா, பெயிண்டரு சார் வீடு ஃபுல்லாக பச்சை பெயிண்ட் அடிக்குவான்னா. நான் சொன்னேன், பச்சை பெயிண்டா ஏன் யாருன்னு. அவங்க லாஸ்ட்டாக என்ன பண்ணியிருக்கான், ஒரு முஸ்லீம் வீட்டில் பெயிண்ட் அடிச்சுக்கிறான். மீந்த பெயிண்ட்டை என் வீட்டில் அடிச்சுட்டு போகணுன்னு முடிவோடு இருக்கான். நான் ஏன் பச்சை பெயிண்ட்டுன்றேன். திடீர்னு என் ஒய்ஃபு கிட்ட போய், மேடம் சாருக்கு கலரை பற்றியே தெரில. அவ ஒன்று அவங்க ஃபேமிலிக்கே தெரியாது. முடிஞ்சு போச்சு.
சார், அவன் இஷ்டமாக கட்டின என் வீட்டில் நான் கிரகப்பிரவேசம் போனேன். விடிய காலம் 4:30 மணி, மழை. என் வீட்டு அட்ரஸ் எனக்கே தெரியாமல் தேடி திணறி போகிறேன். எனக்கு முன்னால் ஐயரு நின்றுக்கிறாரு. அவரு என்ன நீங்கள் மட்டும் வந்திருக்கே, என்ன மாடும் கண்ணும் வேணுமே, கிரகப்பிரவேசத்துக்கு மாடு தான் முன்னா. யோ, இதெல்லாம் ஒரு 2 நாள் 3 நாள் சொல்லணும். நான் வீடே கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருக்கேன். இன்னத்துக்கு 4 மணிக்கு எங்கே மாடு கண்ணு பாக்குது. அப்புறம் பார்த்தேன் என் ஒய்ஃபை, அம்மா பையனை கையில் பிடிச்சி முன்னால் போ. அவள் உடனே நான் மாடானா, டேய் இது அவசரப்படா, சாமி என்னத்துக்கு சொல்கிறாரு, மாடு போகிறதுன்றது பசு மாடு போகிறதுன்னு மகாலட்சுமி போகிற மாதிரி, என் வீட்டுக்கு நீ தான் மகாலட்சுமி, முன்னால் போ அப்படின்னு பேசினேங்கிற ஐயர் முன்னால் போயிட்டார். சரி, எவனோ ஒருத்தன் முன்னால் போனால் சரி முடிஞ்சுது அப்படின்னு விட்டுட்டேன். 4:30 மணி, 5 மணிக்கு திருச்சியிலேருந்து எங்கள் மாமா, விடிய காலையிலங்க, எனக்கே என் வீட்டு அட்ரஸ் தெரியல. என் மாமா தெளிவாக வந்துட்டார். 5 மணிக்கு வந்தார். இங்கே வீடு கட்டியிருக்கேன்னாரு. இங்கே கட்டினதுனால தான் வந்தேன். ஆமாம், இங்கே ஏரோ ட்ராப் வரப்போகுதுன்னு நாங்களேன்னாரு. ஏன் மாமான்னு? இல்லைடா, ஏரோ ட்ராப் வரப்போகுது, இங்கே இருக்கிற வீடெல்லாம் இடிக்கணும், கிரகப்பிரவேசம் வந்துக்கிறான், இங்கே இருக்கிற வீடெல்லாம் இடிக்கணும்னு சொல்லின்னு இருந்தாங்களே. நான் பக்குனாச்சு. இல்லை மாமா, அது மாதிரி இடிக்க மாட்டாங்க. என் ஒய்ஃப் சொல்கிறா, அங்கெல்லாம் இடிக்க மாட்டாங்க, 30,000 வீடு இருக்குது, ஸ்டே ஆர்டர் வாங்கி. உனக்கு தெரியுமாம்மா, டெல்லியில் ஒரே நாள் புல்டோசர் வச்சு எல்லாத்தையும் இடித்தான். அதாவது என் வீட்டை இடிக்காமல் போகிறது இல்லைன்னு ஒரே முடிவோடுங்க என் மாமா. சில உறவு அதெல்லாம் ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கூடாது. எல்லாம் இந்த காதில் வாங்க இந்த காதில் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு கற்றுக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. சில உறவுக்காரங்க ஓவராக உரிமை எடுத்துப்பாங்க தெரியுமா? எங்கள் தாய் மாமா அந்த மாதிரி ஒரு வகை. என்ன கேட்காம கொள்ளாமல் நான் இல்லாத போது என் வீட்டில் வந்து நடு சவுத்தில் ஒரு சாமியார் படத்தை மாட்டிட்டு ஊருக்கு போயிட்டார். போயிட்டு எனக்கு ஒரு ஃபோட்டோ ஃபோன் அடிச்சார். டேய், வீட்டில் ஒரு சுவாமிஜி படம் மாட்டியிருக்கேன், கும்பிடு, எங்கேயோ போயிடுவேன்னாரு. நமக்கு வந்த உடனே அது சாமியார் வேற, தூக்கி போடவும் முடியாது. நம்மளுக்கு ஒரு பயம் இருக்குங்க எப்பவுமே. என்னென்னா, சாதாரணமாக இந்த ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆத்திரத்தில் எல்லார்கிட்டேயும் போய் இது வாங்கிடுவோம், கேலண்டர், சாமி கேலண்டர் வாங்கின்னு வந்து வீட்டில் மாட்டுவோம். டிசம்பர் முடிஞ்ச உடனே ஒரு டென்ஷன் ஆகும், அதை எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தவிப்போம். ஏன்னா போகியில் போட முடியாது, குப்பையில் போட முடியாது, சாமி நம்மளை ஏதாவது பண்ணிடுமோன்னு. ஆனால் சில நம்ம தமிழ் எல்லாத்துக்கும் ஒரு காரணம் கண்டுபிடிச்சிருக்கான். சிவன் கோயிலில் போய் நவகிரகத்துக்கிட்ட வச்சுட்டு வந்துடுவான். கபாலி கோயிலில் புன்னை மரத்துக்கிட்ட போய் பாருங்களேன், வெறும் பழைய கேலண்டராக இருக்கும். அது மாதிரி. அதனால் விட்டுட்டேன். நல்லா தான் போயின்னு இருந்தது. நான் கும்பிட்டேன், என் ஒய்ஃப் ரொம்ப கும்பிட்டான். என் ஒய்ஃப் இன்னும் சுத்தம். அந்த சாமியார் படத்தில் எங்க இப்போல்லாம் வேலை காட்சி லீவே போடுறது இல்லைங்க, எல்லாம் சாமி வந்தது. இப்போல்லாம் இட்லி மல்லிப்பூ மாதிரி இருக்குதுங்க, எல்லாம் சாமி வந்த வேலை. இப்போல்லாம் கேஸு புக் பண்ணால் 20 நாளில் வருதுங்க, எல்லாம் சாமி வந்த வேலை. நல்லா தான் இருந்தது, நல்லா தான் இருந்தது. என்ன ஆச்சு இது உங்களுக்கு தான் தெரியுமே, 2 வருஷம் முன்னால் எங்கள் சாமியார் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. டிவிலெல்லாம் வந்தார், முடிஞ்சு போச்சு.
இப்போது சாமியாரை எடுக்கணும், என் ஒய்ஃப் ஒத்துக்க மாட்றா. என்ன குற்றப்பத்திரிக்கை தான் தாக்கல் பண்ணியிருக்காங்க, ஜட்ஜ்மெண்ட் வரட்டும்னு. எங்கள் மாமா பண்ண வேலையிலங்க என் வீட்டு ஆணியில் இருக்கிற சாமியார் படத்தை எடுக்கிறதுக்கு நான் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணினுக்கிறேன். நிறைய பேர் எதுக்கு வருத்தப்படுறோன்னு தெரியாமலே வருத்தப்படுவான். சார் நான் குத்தன வீட்டில் இருக்கிறேன், வரம் வாங்கின்னு வந்தேன் சார். குடுத்தன வீட்டில் ஒன்று கொடுத்தனில் இருக்கிற ஒரு மகிழ்ச்சியும் ஒரு ஒற்றுமையும் ஒரு பாசமும் நேசமும் வேறு எங்கேயுமே கிடையாது. ஆபத்துக்கு உதவுற இடம் அதுதான். எந்த வீட்டுக்கும் தாப்பால் வேணாங்க, எந்த வீட்டுக்கும் தாப்பால் வேணாம் சார். நம்பி வீட்டை சும்மா ஒரு குட்டியூண்டு பூட்டை போட்டுட்டு, நான் பூட்டு மாதிரி ஒன்றை போட்டுட்டு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட ஊருக்கு போயிட்டு வரேன்னா வீடை பத்திரமா பார்த்துப்பான். இப்போ தனியாக வீடு கட்டிட்டுங்க பூட்டு 7-8 பூட்டு போட்டாலும் பயமாக இருக்குது. போலீஸ் சொல்கிறாங்க நீங்கள் ஊருக்கு போகும்போது எங்ககிட்ட சொல்லுங்கன்னு, அவங்கக்கிட்டே சொல்லிட்டு போகணுமா? என்ன ஒன்று கொடுத்தன வீட்டில் என்ன பிரச்சனைனாங்க, வீடு கிடைக்காது, அதான் பிரச்சனை. அதில் இருக்கிற அன்பு சார், ஜாதி மதம் எதுவுமே கிடையாதுங்க, எல்லாம் ஒன்றா இருக்கும். நான்லாம் வந்து ஒரு முஸ்லீம் அம்மாவே பெரியம்மா பெரியம்மானே கூப்பிட்ருக்கேன் கொடுத்தன வீட்டில். ஆமாம், நான் அப்புறம் வீடு வாங்கின்னு போய் ரொம்ப நாள் கழித்து திருமணம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் நம்ம கபாலீஸ்வரர் கோயில்கிட்ட பார்த்தேன். பழக்க தோஷம் இல்லை, சின்ன வயசுலேருந்து பார்த்தது. பெரியமா அப்படின்னா அந்த மாதிரி புர்கா போட்டு நோக்கம். பெரியமாண்ணா டேய் மோகன் கல்யாணம் ஆயிடுச்சாடா இருந்துச்சு. என் ஒய்ஃபு மட்டும் சந்தேகமாக பார்த்தா, இந்த விவரம் நம்மளுக்கு சொல்லலையேன்னு. முஸ்லீமை பெரியமான வேணும் அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமை உண்டு. வீடு கிடைக்காது, அதான் வீடு கிடைக்காது. இந்த வீட்டு சொந்தக்காரன்லாம் நம்மளை பார்த்தான்னு வச்சுங்களேன், ஏதோ ஜமீனை பார்க்குற மாதிரி பார்ப்பான். ஆமாங்க, ஒரு இந்த படத்தில் நெஞ்சம் மறப்பதில் நம்பியார் நிற்கிற மாதிரி நிற்பான். அப்புறம் வீடா? ஆ அண்ணா ஆமாங்க. என்ன படிச்சுக்கிற அப்படின்னுவான். ஏண்டா வீட்டுக்கு என்னடா படிக்கணும், குடுத்தனம் வர போகிறேன், அதுக்கு என்ன படிப்பு? அப்புறம் எங்கே வேலை செய்கிற சொல்லணும். சம்பளம்னா சொல்ல முடியாது. இங்கே வீட்டில் ஒய்ஃபோட போயிருக்கோமா, அதுக்கிட்ட ஒரு சம்பளம் சொல்லியிருப்போம். இப்போ அவங்ககிட்ட ஒரு சம்பளம் சொல்லணும். இதுகிட்ட சொன்ன சம்பளம் கேட்டால் அவன் வீடு கொடுக்க மாட்டான். அவங்ககிட்ட சொல்கிற சம்பளம் கேட்டால் இது என்ன கணக்குன்னு கேட்கும். சார் நான் கொடுத்துருவேன் சார். அப்புறம் எத்தனை மணிக்கு நைட்டில் வருவீங்கன்னாரு. பட்டிமன்றம் இருந்ததுன்னா லேட்டாகும். 10:30க்கெல்லாம் வரணும், இல்லைன்னா பூட்டிடுவேன். என் ஒய்ஃபு ஆ பார் நான் சொல்லி கேட்கல, ஊரில் இருக்கிறவங்களாம் சொல்கிறான் 10:30க்குள்ளே வரணுமான்னு. அடுத்தது கேட்டான், சார் நாய் வளர்ப்பியா அப்படின்னா. என்னால் தாங்க முடியல. ஏங்கன்னு, எனக்கு நாய் பிடிக்காதுன்னா. ஒரு நாய்க்கு இன்னொரு நாயை பிடிக்கவே பிடிக்காதுன்னு வந்துட்டான். சார் சில பேர் வீட்டில் சாப்பாடு சரியில்லை, வீடுனா அப்படி தான் இருக்கும், சாப்பாடு சரி இருக்காது, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணணும். அதுக்கெல்லாம் போய் கோச்சிக்கிட்டு கோவம் பண்ணோம்னா நம்ம நகைச்சுவை இல்லைங்க, சிரிக்கவே முடியாது. எப்போ நீ வீட்டுக்குள்ளேயும் டென்ஷனாக தான் இருக்கணும். என் வீட்டில் பாதி சமையல் சொல்லி கொடுத்தது நான் தான். எனக்கு சமையல் தெரியாது. ஏன்னா அதை அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டா புரிஞ்சுப்பாங்க. சாரி, என் ஒய்ஃபுக்கு சாம்பார் வைக்கவே தெரியாதுங்க.
கேவலமாக இருக்கும். பார்த்தேன், அப்படியே தான் இருந்தது. நானும் முதல்லலாம் கத்துவேன். அவள் உஷாராயிட்டான். எப்படின்னா, நான் எவ்வளோ கத்துறேன்னு நினச்சின்னு சாம்பாருடைய குவாலிட்டியை அவர் நிர்ணயம் பண்ணிடுவான். ரொம்ப கத்துனா வச்சுக்க, நீங்கள் நல்லாவே இல்லை போலகுதுன்னு அவள் ரசம் ஊற்றி சாப்பிட்டு சாம்பாரை வேலைக்காரமாக கொடுத்துருவான். கொஞ்சமாக கத்துனானா ஏதோ இன்னைக்கு சுமாராக இருக்குன்னு அவளும் ட்ரை பண்ணுவான். ஒரு நாள் எனக்கு ரொம்ப நாளாக சந்தேகம். ஏன்னா என் வீட்டுக்கு வர வேலைக்காரம்மா எல்லாம் 10 நாளில் நின்றுடுது. போகும்போது நான் ஐயர் வீட்டுக்கு போகிறேங்க, நான் ஐயர் வீட்டு வேலைக்கு போகிறேங்கன்னு. எனக்கு சம்பளம் நல்லா தானே தரோம், இன்னும் ஐயர் வீடு ஐயர் வீடு இல்லைங்க. அவங்க வீட்டில் சம்பளம் சுமாராக இருந்தாலும் சாப்பாடு நல்லா இருக்கும்ன்ட்டு போயிடுச்சு. அப்புறம் தான் தெரிஞ்சுது, வேலைக்காரம்மா நிற்கிறதுக்கு காரணம் சம்பளம் இல்லை, சாம்பார். ஒரு நாள் சாம்பார் ஊற்றினோடனே எல்லா கோவத்தையும் விட்டுட்டேன். இங்கே வா அப்படின்னா, என்ன சாப்பிட்டியா? நீங்கள் சாப்பிடாம என்னைக்குங்க சாப்பிட்ருக்கீங்க? நம்ம டெஸ்ட் டியூப் எலி மாதிரி நல்லா நம்மளுக்கு போட்டுட்டு அப்புறம் நல்லா இருந்தால் சாப்பிட்றது. உட்கார் உட்கார், தட்டில் போட்ட சாதம் பேச. இன்னைக்கு ஏன் நான் பார்க்கணும் நீ சாப்பிட்றது, சாப்பிடு. ஒரு உண்டை எடுத்து போட்டாங்க, மூஞ்சே மாறுது. சாப்பிடு, ஃபுல்லாக சாப்பிடு. அன்னையிலேருந்து சாம்பார் சரியாக போயிடுச்சு. சாம்பார் அதுக்கப்புறம் அற்புதமாக வைக்க ஆரம்பிச்சாச்சு. அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணும். சாம்பாரில் ஜெயித்தேன், ஆனால் சப்பாத்தியில் தோத்துட்டேன். சுகர்னு சப்பாத்தி தகுடு மாதிரிங்க. அந்த தட்டில் எடுத்து இப்படி போட்டால் டங்குன்னு சத்தம் கேட்கும். அது உடச்சி சாப்பிட்ணும். இந்த பூமராங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். என் வீட்டில் சப்பாத்தியை விட்டுங்க வச்சுங்க, டிவி வெளியும் போயிட்டு சொல்லிட்டு நம்மக்கிட்டே வரும். திருத்தலான்னு பார்த்து என்ன பண்ண, ஒரு டெக்னிக் புதுசாக பண்ணலான்னு அவ எதிர்க்கே அதான் அப்படி தான் அவமானப்படுத்தணும், சும்மா திட்ட முடியாதுல்ல, அப்படி தான் அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இங்கே வா அப்படின்னா, நான் என் வீட்டு நாயை கூப்பிட்டேன், இங்கே வா அப்படின்னா. அதை கொஞ்சம் உடைச்சேன், சப்பாத்தி உடைச்சேன், உடச்சி நாய்க்கு போட்டேன். தரையில் வந்து டிங்குன்னு சத்தம் கேட்குது சப்பாத்தி. என் நாய் நான் அதை அடிக்க போகிறேன்னு நினச்சி அப்படியே பார்த்துட்டு சப்பாத்தியை பார்த்துட்டு போயிடுச்சு. உடனே நான் ஒரு கருத்து சொல்லணும், அதாவது நீ வச்ச சப்பாத்தியை நாய் கூட சீண்டலை, அதுதான் கருத்து. கூப்பிட்டு பார்த்தல சப்பாத்தி நாயே சாப்பிடல. அவ சொன்னாங்க, நாய் எப்படிங்க சப்பாத்தி சாப்பிட, அதுக்குன்னா சுகரா அப்படின்னா. இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் சப்பாத்தியை நிறுத்திட்டேன், சப்பாத்தி சாப்பிட்றதே இல்லை. யார் வீட்டுக்கு போனாலும் சப்பாத்தி சாப்பிட்றது இல்லை. வாழ்க்கையில் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் தயவு செய்து அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளுங்கள், மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். வீடுன்ற வீட்டில் ஒரு விசிடி இருக்கா, ஓ இது இருக்கா, ஒய்ஃப் கேட்பாங்க தான், அதுக்கெல்லாம் கோச்சிக்க கூடாது. என் ஒய்ஃப் கேட்டா என்ன ஒரு வீடு ஒரு டிவிடி இல்லாமல், நான் சொன்னேன் கவலைப்படாது, இது இப்போ வீட்டில் பாரு, கிரைண்டர், டேபிள் ஃபேன், டிவி, இதெல்லாம் நம்மளா வாங்கணும் இல்லை, அவங்க கொடுத்தாங்க, அவங்க தானே கொடுத்தாங்க. ஒரு 6 மாதம், 6 மாதமோ 3 மாதமோ இன்னொரு எலெக்ஷன் வரும்.
விலை இல்லாத டிவிடி யார் தராங்க? 2 பேரில் யாராவது ஒருத்தர் சொல்ல போகிறாங்க என்ன நான் தரேன்னு. யார் டிவிடி தராங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டுருலாம். விடு, அதை போய் பெருசாக வீட்டில் ப்ராப்ளம் வரும். அதுலேயும் அம்மாவும் ஒய்ஃபும் இருக்கிற வீடெல்லாம் ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம் சார். என் ஒய்ஃபு வேலை செய்கிற ஆஃபீஸில் என்ன பண்ணிட்டாங்க சார், இந்த மார்ச் மாதம் 8ஆம் தேதி பெஸ்ட்டு விமன் அவார்டு அப்படின்னு ஆஃபீஸ்க்குள்ளே என் ஒய்ஃபுக்கு கொடுத்துட்டான். அவன் பாருங்க, நம்மளை ஒரு வார்த்தை கேட்கல, கொடுத்துட்டான். அது பெஸ்ட்டு விமன் கொடுக்கலங்க, ரொட்டேஷனில் கொடுக்குறான் அவன். அவங்க ஆஃபீஸில் மொத்தம் 40 லேடிஸு, வருஷத்துக்கு ஒன்று. ஒரு முறை வாங்கி ரெண்டாவது வாட்டி ரவுண்டு வர்றதுக்குள்ளே ரிட்டையர் ஆகிடுங்க. இந்த வருஷம் என் ஒய்ஃபு கொடுத்தவன் சும்மா இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பொன்முடிப்பாவது கொடுத்துருக்கலாம், மகிழ்ச்சியாக எடுத்துன்னு போவோம். விருதுனா இப்படி தாங்க கொடுக்கணும். ஒரு படம், ஒரு மாலை, ஒரு பழம், பொன்முடிப்பு. அவன் புத்தர் சிலையை கொடுத்துட்டான். வீட்டுக்கு வந்து என் ஒய்ஃபு எங்கள் அம்மா கிட்ட, நான் தான் பெஸ்ட்டு விமன் அவார்டு கொடுத்தாங்க. எந்த மாமியாராவது ஒத்துப்பாங்களா சார்? புத்தர்னா எங்கள் அம்மா ஏதோ ஒரு காரணம் புத்தரை பார்த்துட்டாங்க. புத்தர் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, அது எங்கள் அம்மா தப்பு இல்லை. ஏன்னா எங்கள் அம்மாவை பொறுத்தளவுக்கு புத்தருன்றவர் அவங்க படிக்காதவங்க சார். புத்தருன்றவர் நடுவு ராத்திரி ஒய்ஃபையும் குழந்தையும் விட்டுட்டு ஓடி போனவர். அப்படிதான் அவங்கள பொறுத்தளவுக்கு புத்தர் சார். எங்கள் அம்மா கோவத்தில் இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் புத்தர் வந்து போதி மரத்துக்கு போனார், அங்கே தான் அவருக்கு ஞானம் வந்தது, 8 பேருண்மைகள் சொன்னார், அதெல்லாம் சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க, ஒரே சண்டை. என் ஒய்ஃபு இது நான் ஒரு வீட்டில், இந்த வீட்டில் எனக்கு உரிமை இல்லையா, அந்த வீட்டில் எனக்கு அது ஒரு தனி. எங்கள் அம்மா சண்டை போட்டுட்டு திடீர்னு சொல்கிறாங்க, பாத்தியா நான் சொன்னது சரியாயிடுச்சா, புத்தர் வந்தோன்னு வீட்டில் சண்டை பாரு அப்படின்னாங்க. ஆரம்பிச்சு வச்சுது அவங்க தான். வீடுனா அப்படி தான் இருக்கும், எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் சார். ஒரு கோயிலுக்கு போகிறோம், திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரம் சொல்லுங்க அப்படின்னா நம்ம சொல்கிறோம், நம்ம நட்சத்திரம் சொல்லிடுறோம். ஒய்ஃப் நட்சத்திரம் சொல்லுங்க பக்குன்னு இருக்கும், மறந்துடுவோம் டக்குன்னு. நான் அப்படியே திரும்பி பார்க்குறேன், அவனும் சும்மா இருக்கான். அவன் நான் சொல்கிறேனா இல்லையான்னு பார்க்குறான். தெரியலன்னு வச்சுக்கேன், போகும்போது எனக்கு அர்ச்சனை நடக்கும். நான் ரொம்ப தெளிவானவன், டக்குன்னு பார்த்தேன். இந்த கோயிலில் எப்படின்னா அவங்கவுங்க நட்சத்திரம் அவங்கவுங்களே சொன்னால் தான் இதில் பலன் இருக்கும், இதுதான் ஸ்தல புராணம், முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி சமாளிக்க சார். உலகத்திலே மகிழ்ச்சியாக இருக்கிற ஒரு ஆளை உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க சரியா? இங்கிலாந்தில் ராஜான்னு ஒருத்தர் இருக்கார், பார்த்துருக்கீங்களா? அவரும் ரொம்ப நாளாக ராஜாவாக இருக்கார். பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது, ஒரு அதிகாரம் கிடையாது, எல்லாம் ராணி தான். ஆனாலும் மகிழ்ச்சியாக இருக்கார். அவருக்கு வருஷத்துக்கு 3 செட்டு கோட் எடுத்து கொடுப்பாங்க சார். ராணிமா எங்கே போனாலும் கூட போகிறார். ஒரே காம்படிஷன் அவருக்கும் செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கும் தான், யார் ராணி கிட்ட நிற்கிறாங்கன்னு, அவ்வளோதான். அந்த மாதிரி மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள், சிரித்து கொண்டே இருங்கள். சிரிச்சாதான் மனுஷன். நன்றி, வணக்கம்.